பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் அருளம்மாள் மற்றும் பிள்ளைகள் குடும்பத்தினர். சி. தாமஸ் பாண்டியன் இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம்மான்மாவோடும் இருப்பதாக.
34 ஆண்டுகள் ஒரு பள்ளியிலே பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஒரு ஆசிரியை மிகுந்த அன்பும் பரிவும் கனிவும் உடையவர். அதற்கு என்ன காரணம் என்று கேட்டபொழுது அவர் சொன்னார், என் ஆண்டவர் இயேசு காட்டிய வழிதான். அதிகமான அன்பு, குறைவான வெறுப்பு, விரைவான மன்னிப்பு. பிறரை அன்பு செய்யவோ அதிகமாக அன்பு செய்யவோ தவறியிருக்கிறோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பிறரை நாங்கள் வெறுத்து ஒதுக்கி இருக்கிறோம். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
பிறரை நாங்கள் விரைவாக மன்னிக்க தவறியிருக்கிறோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமேன்.
மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் தகுதிக்கும் நாங்கள் விரும்பி கேட்பதற்கும் மேலாகவே உமது மிகுதியான பரிவிரக்கத்தால் எங்களுக்கு அருளுகின்றீர். அதனால் எங்கள் மீதும் இரக்கத்தை பொழிந்து மனச்சான்று கச்சம் விளைவிப்பவற்றை மன்னித்து நாங்கள் கேட்க தயங்கும் மன்றாட்டை நிறைவேற்றுவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
இறைவாக்கினர் யோனா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறைவார்த்தைகள் 1-11 முடிய. அந்நாட்களில் யோனா கடுஞ்சினம் கொண்டு ஆண்டவரிடம் முறையிட்டார். ஆண்டவரே, நான் என் ஊரை விட்டு புறப்படும் முன்பே இதைத்தானே சொன்னேன். இதை முன்னிட்டு நான் தரிசிக்கு ஓடிப்போக முயன்றேன். நீர் கனிவு மிக்கவர், இரக்கமுள்ளவர், மிகுந்த பொறுமையும் அளவில்லா அன்பும் உள்ள கடவுள் என்பது எனக்கு தெரியும். அழிக்க நினைப்பீர், பிறகு உம் மனதை மாற்றிக்கொள்வீர் என்பதும் எனக்கு அப்போதே தெரியும். ஆகையால் ஆண்டவரே, என் உயிரை எடுத்துக்கொள்ளும், வாழ்வதை விட சாவது எனக்கு நல்லது என்று வேண்டிக் கொண்டார். அதற்கு ஆண்டவர், நீ இவ்வாறு சினம் கொள்வது முறையா என்று கேட்டார். யோனாவும் நகரை விட்டு வெளியேறினார். நகருக்கு கிழக்கே போய் உட்கார்ந்து கொண்டார். பிறகு அவர் தமக்கு ஒரு பந்தலை அங்கே அமைத்து கொண்டு நகருக்கு நிகழப்போவதை பார்ப்பதற்காக அதன் நிழலில் அமர்ந்திருந்தார். கடவுளாகிய ஆண்டவரது ஏற்பாட்டின்படி ஆமணக்கு செடி ஒன்று அங்கே முளைத்தது. அது வளர்ந்து யோனாவின் தலைக்கு நிழல் தந்து அவரது மனச்சோர்வை நீக்கியது. அந்த ஆமணக்கு செடியை கண்டு யோனா மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் ஆண்டவரது கட்டளைப்படி மறுநாள் பொழுது விடியும் நேரத்தில் ஒரு புழு வந்து அந்த ஆமணக்கு செடியை அரிக்கவே செடி உலர்ந்து போயிற்று. கதிரவன் எழுந்த பின் கடவுளின் கட்டளைப்படி கிழக்கிலிருந்து அனற்காற்று வீசிற்று. கடும் வெயில் யோனாவின் தலையில் தாக்கவே அவருக்கு மயக்கம் உண்டாயிற்று. வாழ்வதை விட சாவதே எனக்கு நல்லது என்று அவர் சொல்லி தமக்கு சாவு வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அப்பொழுது கடவுள் யோனாவை நோக்கி, ஆமணக்கு செடியை குறித்து நீ இவ்வாறு சினம் கொள்வது முறையா என்று கேட்டார். அதற்கு யோனா, ஆம், முறைதான். செத்து போகும் அளவுக்கு நான் சினம் கொள்வது முறையே என்று சொன்னார். ஆண்டவர் அவரை நோக்கி, அந்த செடி ஒரு இரவில் முளைத்தெழுந்து மறு இரவில் முற்றும் அழிந்தது. நீ அதற்காக உழைக்கவும் இல்லை, அதை வளர்க்கவும் இல்லை. அதற்கு இவ்வளவு இரக்கம் காட்டுகிறாயே. இந்த நினிவே மாநகரில் 1,20,000க்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். வலக்கை எது இடக்கை எது என்று கூட சொல்ல தெரியாத இத்தகைய மக்களுக்கு அவர்களோடு எண்ணிறந்த கால்நடைகளும் உள்ள இந்த மாநகருக்கு நான் இரக்கம் காட்டாமல் இருப்பேனா என்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பல்லவி. என் தலைவரே, நீர் பேரன்பும் உண்மையும் கொண்டவர்.
என் தலைவரே, நீரே பேரன்பும் உண்மையும் கொண்டவர்.
என் தலைவரே, என் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் நான் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். உம் அடியானின் மனதை மகிழ செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன். என் தலைவரே, நீர் பேரன்பும் உண்மையும் கொண்டவர். பல்லவி.
என் தலைவரே, நீர் பேரன்பும் உண்மையும் கொண்டவர்.
என் தலைவரே, நீர் நல்லவன், மன்னிப்பவன், உம்மை நோக்கி மன்றாடும் அனைவருக்கும் பேரன்பு காட்டுபவன். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவிகொடும். உம் உதவியை நாடும் என் குரலை கேட்டருளும். என் தலைவரே, நீரே பேரன்பும் உண்மையும் கொண்டவர். பல்லவி.
என் தலைவரே, நீரே பேரன்பும் உண்மையும் கொண்டவர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையை பெற்று கொண்டீர்கள். அதனால் நாம் அப்பா தந்தையே என அழைக்கின்றோம்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயேசு ஓரிடத்தில் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். அது முடிந்ததும் அவருடைய சீடர்களுள் ஒருவர் அவரை நோக்கி, ஆண்டவரே, யோவான் தம் சீடருக்கு இறைவனிடம் வேண்ட கற்றுக் கொடுத்தது போல் எங்களுக்கும் கற்றுக்கொடும் என்றார். இயேசு அவர்களிடம், நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது இவ்வாறு சொல்லுங்கள்: தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, எங்கள் அன்றாட உணவை நாள்தோறும் எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோர் அனைவரையும் நாங்கள் மன்னிப்பதால் எங்கள் பாவங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும் என்று கற்பித்தார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஒரு குருவானவருக்கு ஏழைகளை கண்டதும் மனமிறங்கி தன்னிடம் உள்ள பணத்தை தர்மம் செய்வது வழக்கம். அவரது இரக்க குணத்தை பயன்படுத்தி ஞாபக சக்தி குறைந்த அவரது வயதையும் பயன்படுத்தி ஒரு சிலர் அவரை ஏமாற்றவும் செய்தார்கள். இது கேள்விப்பட்ட இளம் குரு அந்த மூத்த குருவை பார்த்து, சாமி, பல ஏழைகளுக்கு நீங்கள் உதவிகள் செய்கிறீர்கள், நல்லதுதான். ஆனால் நீங்கள் செய்கிற உதவி உண்மையிலேயே தேவையில் இருக்கிறவர்களுக்கு போய் சேருதா என்று பார்க்க வேண்டாமா என்று கேட்டார். பல பேர் உங்களை ஏமாற்றி பணம் வாங்கி கொண்டு போகிறார்களே, அது உங்களுக்கு தெரியுமா என்றார். அதற்கு அந்த மூத்த குரு சொன்னார், ஒரு நாளைக்கு சுமார் 30 பேர் தான் நான் உதவிகள் செய்கிறேன். அதில் ஒருத்தர் 2 பேர் உண்மையிலேயே தேவை உள்ளவர்களாக இருப்பார்கள். ஏமாற்றுபவர்களை நான் என்ன செய்ய முடியும்? அவர்களுக்காக உண்மையிலேயே தேவை உள்ளவர்களுக்கு என்னால் உதவி செய்யாமல் இருக்க முடியுமா என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, பாத்திரம் அறிந்து பிச்சையிட வேண்டும், ஆற்றில் கொட்டினாலும் அளந்து கொட்ட வேண்டும் என்ற பழமொழிகளுக்கு மாறாக உண்மையில் தேவையில் இருக்கிற ஒருவருக்கு உதவிகள் செய்வதற்காக பலரிடம் ஏமாந்து போனாலும் பரவாயில்லை என்று சிந்திக்கின்ற இந்த குருவானவர் இந்த பரிவுக்கு ஒரு அடையாளமாக, எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். தகுதி தரம் பார்க்காமல் தரப்படுகிற அன்பு ஒரு பைத்தியக்காரத்தனமான அன்பாக நமக்கு தெரியும். தவறிப்போன ஒரு ஆட்டை தேடி மற்ற 99 ஆடுகளையும் விட்டுவிட்டு செல்லுகிற ஒரு ஆயன், எல்லாவற்றையும் தொலைத்துவிட்டு மீண்டும் வந்த மகனிடம் எந்த கேள்வியும் கேட்காமல் விருந்து கொடுக்கிற தந்தை போன்ற ஊமைகள் இந்த பைத்தியக்காரத்தனமான அன்புக்கு, பரிவுக்கு எடுத்துக்காட்டுகள். அத்தகைய ஒரு பரிவைத்தான் ஆண்டவன் மக்கள் மீது நம்மீது காட்டுகிற பரிவை பற்றி தான் இன்றைய முதல் வாசகத்திலே இறைவாக்கினர் யோனாவினுடைய வாசகத்திலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். நினிவே மக்கள் இறைவாக்கினர் யோனாவின் அறிவுரையை கேட்டு கடுந்தவம் புரிந்து அவர்கள் மனம் மாறுகிறார்கள். மக்கள் மனம் மாறுகிற போது இறைவனும் மனம் மாறுகிறார் என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு சான்றாக இருக்கிறது. நாம் வாசிக்கிறோம், இறைவனும் தாம் அவர்களுக்கு செய்யப்போவதாக சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனத்தை மாற்றிக்கொண்டு அதை செய்யாமல் விட்டுவிட்டார்.
தவறுகள் பாவங்கள் செய்வோர் தங்கள் மனத்தை மாற்றிக்கொள்ளுகிற போது இறைவனும் தன் மனத்தை மாற்றிக்கொள்ளுகிறார். அவர்களுக்கு அளிக்கவிருந்த தண்டனையை இறைவன் தவிர்க்கிறார். ஆனால் இறைவாக்கினர் யோனா இறைவன் நினிவே மக்கள் பால் தம் மனத்தை மாற்றிக்கொண்டதை பற்றி அவர் கவலைப்படுகிறார். அதில் அவருக்கு மகிழ்ச்சி இல்லை. கடவுளை நோக்கி முறையிடுகிறார். இவர்கள் மேல் உங்கள் மனத்தை மாற்றிக்கொள்வதாக இருந்தால் என்னை எதற்காக நினிவே மக்களுக்கு தூதுரைக்க அனுப்ப வேண்டும் என்றெல்லாம் முறைப்படுகின்றார். ஆனால் இறைவனுடைய அன்புக்கு மன்னிப்புக்கு ஆழமோ அகலமோ இல்லை. மனம் திரும்பும் பாவிகளை மன்னித்து மீட்பளிக்கின்ற குணம், மன்னிக்கின்ற குணம் இறைவனுக்கு உண்டு. நினிவே மக்கள் புறமிடத்தார் என்பதால் அவர்களின் மனமாற்றத்திலே யூத குலத்தை சார்ந்த யோனாவுக்கு பொறாமை. மன்னிப்பையும் மீட்பையும் வாரி வாரி வழங்குகிற இறைவன் மீது யோனா கோபம் கொள்கிறார். தான் உழைத்து வளர்க்காத இன்றிருந்த நாளை மடிந்து போகிற ஆமணக்கு செடி உலர்ந்து போவது பற்றி வருத்தப்படுகிற யோனா இறைவனின் சாயலாக படைக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான நினிவே மக்கள் மனம் மாறாமல் அழிந்தொடுவதை பற்றி சிறிதும் கவலைப்படவில்லை. இந்த குறுகிய மனம் நம்மிடமும் சில நேரங்களில் இருக்கலாம். பிற சமயத்தினரை ஏளனத்தோடு பார்க்கும்போது, அவர்களை நாம் இழிவாக பேசுகிற போது நாமும் யோனா போன்றவர்கள்தான். இரக்கம் காட்டுவதும் மன்னிப்பு அளிப்பதும் இறைவனின் இயல்பு. அதைத்தான் இயேசு என்ற நற்செய்தியிலே தன் ஜெபத்திலே நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இறைவனைப் போல நாமும் பிறர் மீது பரிவு இரக்கம் காட்ட வேண்டும். பிறர் மீது பரிவு இரக்கம் காட்டினால்தான் இறைவனும் நம்மேல் பரிவையும் இரக்கத்தையும் காட்டுவார். பிறர் குற்றங்களை மன்னித்து மறந்தால்தான் இறைவனும் நம் குற்றங்களை மன்னிப்பார். பிறர் மீது பரிவு காட்டுவோம், இரக்கம் கொள்வோம், பிறர் குற்றங்களை மன்னிப்போம்.
படியேறி வருகின்றேன் தேவா, என்னை பலியாக்க வருகின்றேன் தேவா, நான் படியேறி வருகின்றேன் தேவா.
படியேறி வருகின்றேன் தேவா, என்னை பலியாக்க வருகின்றேன் தேவா, நான் படியேறி வருகின்றேன் தேவா.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுமான இப்பலி எல்லாமல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரையும் கட்டளைகளாலும் தூய மறை நிகழ்வுகளாலும் நிறுவப்பட்ட பலிகளை நீர் ஏற்றுக்கொள்ள உம்மை வேண்டுகின்றோம். உமக்கு ஊழியம் புரிந்து நாங்கள் கொண்டாடும் இப்பணியால் தூய்மையாக்கப்பட்டு உமது மீட்பின் நிறைவை பெற தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோ.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
தூயவரான தந்தையே, அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம் வார்த்தையான அவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரையே மீட்பராகவும் ஈடேற்றுபவராகவும் எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் உடலெடுத்து கன்னி மரியாவிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர தம் கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வான தூதரோடும் புனிதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சியை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் போற்றுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரை நிர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்தவே வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக.
அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோ, உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோ. ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித ஆரோக்கிய அன்னை, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவர்களாயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்து மரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
இறைவன் நம் பாவங்களை மன்னிப்பது போல நாமும் பிறர் குற்றம் குறைகளை மன்னிக்கக்கூடிய பரிவான உள்ளத்தை வேண்டி மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும்,
தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம்மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்கள் உம்மில் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் ஆறுதலையும் எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக,
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறித உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பட்டோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள
நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் பெற்றுக்கொண்ட கிறிஸ்துவின் அருளடையாளத்தால் புத்துணர்வும் ஊட்டமும் பெறுகின்றோம். இவ்வாறு நாங்கள் அவராகவே மாறிட எங்களுக்கு நீர் என்றும் துணை புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒலிபரப்ப உதவியவர்கள்: அருளம்மாள் மற்றும் பிள்ளைகள் குடும்பத்தினர், சி. தாமஸ் பாண்டியன் இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.